Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். Seethasuresh வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ வந்து கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி ஒன்னாம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் பதினைந்தாம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீட்சமாவார். மீனராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் பதினேழாம் தேதி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வக்ரம் ஆரம்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். மீனராசிக்காரர்கள் மீனராசியை பொறுத்தவரை இந்த மாதம் பல்வேறு லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் வந்து அமர்கிறார். அதே போல் உங்கள் ராசியிலேயே சுக்கிர பகவான் ஆட்சியாகவும் வக்ரமாகவும், புதன் பகவான் நீட்சமாகவும் வக்ரமாகவும், இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் சில மாத தொடக்கத்தில் சில வருத்தங்கள் இருந்தாலும் மாத இறுதியில் சுபமாக பல நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய அற்புதமான மாதம். மூன்றாம் இடத்துல பயணம், முயற்சி, வளர்ச்சி இடத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்கள் பயணத்தின் மூலியமாக வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் மீனராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் சென்று சிக்கல் சிங்காரவேலர் வழிபட்டு ஒரு கிருத்தியில் அர்ச்சனை செய்து விட்டு வரும்போது இந்த மாதம் பல்வேறு லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். எதிர்பாராத பல திருப்பங்களும் பல புதிய நிகழ்வுகளும் நடைபெறும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.